சார் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய இடம் பார்த்திங்கன்னா தாழைக்குளம் அதாவது திருநெல்வேலி புதிய பஸ் ஸ்டாண்டில் இருந்து சுமாராக ஒரு பதினெட்டு பத்தொம்பது கிலோமீட்டர் விழம் தாழைக்குளம் அதிலிருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் கட்டிங் ரோடு தார் ரோடு பஸ் ரோடு ஸோ டோட்டலாக உங்களுக்கு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலியிலேருந்து இருபது கிலோமீட்டர் ஸ்பாட்டுக்கு விழுந்துடும் ஃபோர் வேல ஒரு பதினெட்டு கிலோமீட்டர் அப்போ இந்த ஃபோர் வேக்கும் இந்த இடம் இருக்கக்கூடிய இந்த ஸ்பாட்டுக்கும் ரெண்டு கிலோமீட்டர் நேஷ்னல் ஹைவேலேருந்து ரெண்டே கிலோமீட்டரில் இருக்கக்கூடிய இந்த இடத்துக்கு நாற்பத்தஞ்சு ஏக்கர் இருக்குது அவங்க கேட்கக்கூடிய விலையை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு பதினெட்டு லட்ச ரூபா ஒரு சென்டோட விலை பதினெட்டாய் நல்ல செம்மண் அங்காங்கே வந்து உங்களுக்கு இந்த தேக்கோட இது தெரியுது என்ன காரணம்னா தேக்கு நின்று கட் பண்ண இடம் அது எவ்வளோதான் கட் பண்ணாலும் உங்களுக்கு வேர்லேருந்து திருப்பி அது முளைச்சி வரும் அந்த மாதிரி வருது நல்ல ஒரு இடங்க இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ரோடு வந்து கவர் ஆகுது இதில் உள்ள இருக்கக்கூடிய இந்த சின்ன கட்டிடம் ஒன்று இருக்குது இந்த ஃப்ரண்ட்டில் நான் நான் போயிட்டுருக்கேன் பாருங்க வேலி போட்டிருக்காங்க வேலி கொஞ்சம் டேமேஜ் ஆகிட்டு டேமேஜ் ஆகாத ஏதாவது நம்ம வந்து மெயின்டெனன்ஸ் பண்ணும்போது அப்படியே எடுத்து கட்டிடலாம் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா எதுவும் வாங்க வேண்டியில்லை இந்த ரோடு பஸ் ரோடு சுமாராக ஒன்று முதல் ஒன்றரை கிலோமீட்டர் ஃப்ரண்டேஜ் இதான் லாஸ்ட்டு எண்ட் இந்த எண்ட்லேருந்து ரிட்டர்ன் இப்போ நான் வரேன் ஃபஸ்ட்டில் வந்த இடத்துக்கு நம்ம திரும்பி போகிறோம் ரிட்டர்ன் போகிறோம் இடது பக்கம் உள்ள லேண்டு தான் சுமாராக ஒன்றுலேருந்து ஒன்றரை கிலோமீட்டர் ரோடு ஃப்ரண்டேஜ் இருக்குங்க அப்படியே உங்களுக்கு இந்த ரோட்டில் இந்த கெட்டடம் தாண்டி போகிறேன் பாருங்கள் இன்னும் கொஞ்சம் தூரம் போகும்போது இந்த லேண்டோட ஃப்ரண்டேஜ் முடியும் அடுத்தது ஒரு சிம்பிளாக ஒரு ரெண்டு மூணு ஏக்கர் லேண்டு அடுத்தது ஒரு ஆளுடைய லேண்ட் இருக்குது அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு தார் ரோடு மீண்டுமாக கட்டாகி உள்ளே போகும் அந்த தார் ரோட்டில் அந்த கார்னரில் இருக்கக்கூடிய அந்த பிளாட்டு முடியவும் திரும்பவுமாக நமக்கு ரோடு டச் ஆகுது அது ஒரு அஞ்சூறு மீட்டர் இருக்கும் பாருங்கள் இந்த ரோடு முடியுது இந்த நல் லேண்டு முடியுது நாற்பத்தஞ்சி ஏக்கர் இதில் முடியுது ஸோ அடுத்தது சின்ன ஒரு லேண்ட் இருக்குது பாருங்கள் திருப்பி அந்த ரோடு கட் ஆகுது லெஃப்ட்டு இந்த லேண்டு இப்போ இந்த கார்னர் இருக்கக்கூடிய லேண்டு முடியவும் திரும்பவும் நம்முடைய லேண்டு வந்து ஸ்டார்ட் ஆகுது ஒரு அஞ்சூறு மீட்டர் அந்த சைடு இருக்குது ஸோ ரெண்டு பக்கமும் தாரோடு முகப்பு டச் ஆகி இருக்குது திருநெல்வேலில் இருந்து மிக அருகாமையில் ஸோ இதை இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து விவசாயம் பண்ணிக்கலாம் ஒன்று அடுத்தது பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பெஸ்ட் விடங்க ஏன்னா அந்த இடத்துல கொஞ்சம் இது இது தாண்டி உள்ளே போகும்போது ப்ளாட்லாம் போட்டிருக்காங்க உள்ளுக்க வந்து ப்ளாட் போட்டிருக்காங்க வீட்டு மனைகள் போட்டிருக்காங்க இருபத்தோரு சென்ட் வச்சு விவசாய மனைகளாக பிடிச்சிருக்காங்க பல இது இது ப்ராசஸ் வந்து உள்ள நடந்துட்டுருக்கு ப்ராஜெக்ட்கள் ஸோ இந்த இடம் வந்து இப்போ காலி மணியாக இருக்கிறதுனால உள்ள அந்த சிம்பிளாக ஒரு கட்டிடம் மட்டும் இருக்குது வேறு ஒன்றும் இல்லை நாலு பக்கம் வேலி போட்டிருக்காங்க அந்த வேலையை டேமேஜ் தாங்க வேலையை டேமேஜ் தான் மண் பெஸ்ட்டு மண் பாருங்கள் அதே அந்த தான் நம்ம திருப்பி ரிட்டன் வரும் ரிட்டன் வரும்போது அந்த ரெண்டு ரோடுகளும் சந்திக்கும் நம்மளுடைய இந்த லேண்டோட ஃப்ரெண்டில் ஃப்ரண்டேஜ் ரோடும் பேக்குள்ள ரோடுமாக சந்திக்கக்கூடிய இடத்தை நம்ம இப்போ பார்க்க போகிறோம் நல்ல ஒரு லேண்டு நீங்கள் சொல்லுங்கள் உங்களுக்கு வேணும்னா நம்ம லேண்டு முடிஞ்சு இந்த கார்னர் ப்ளாட்டு இது இந்த கார் போடிய திசையை நோக்கி நம்ம போனால் ஃபோர் வேயில் போய் ரெண்டே கிலோமீட்டரில் போய் ஜாயின்ட் ஆகிடலாம் ஸோ நல்ல ஒரு லேண்டுங்க இன்வெஸ்ட் பண்ண இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணுன்னா பெஸ்ட்டு ஒரு லேண்டு திருநெல்வேலியிலேருந்து இருபது கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அந்த இடம் இருக்குது உங்களுக்கு தேவையானால் சொல்லுங்கள் கால் பண்ணுங்கள்